ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் புதினா செடி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வளர்ந்துருக்கு. இதை நாங்கள் வந்து வெட்டி இனி எல்லாத்தையும் வெட்டி நாங்கள் வந்து இனி எங்கள் பெரியப்பாவோட கடைக்கு கொடுப்போம். நிறைய நிக்கி, நிறைய நிக்கி, நிறைய நிக்கி ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து வேஸ்டான கம்பெல்லாம் இப்படி வச்சு நட்டு இப்படி நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. இது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய்.